இல் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை இல்லறத்தில் வாழ்பவனாகச் சொல்லப்படுகின்றவன் அறத்தின் இயல்பை உடைய மூவர்க்கும் நல் வழியில் நிலை பெற்ற துணையாவான் துறந்தார்க்கும் வர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை துறந்தவர்க்கும் வறியவர்க்கும் தன்னிடத்தே இறந்தவர்க்கும் இல்லறம் மேற்கொண்டு வாழ்கின்றவன் துணையாவான் தென் தெய்வம் விருந்து ஒக்கல் ஆறு ஓம்பல் தான் என்றாங்கு தென்புலத்தார் தெய்வம் விருந்தினர் சுற்றத்தார் தான் என்ற ஐவகை இடத்தும் அறநெறி தவறாமல் போற்றுதல் சிறந்த கடமையாகும் பழியு பார்த்து உடைத்தாயின் வாழ்க்கை இல் பொருள் சேர்க்கும்போது பழிக்கு அஞ்சி சேர்த்து செலவு செய்யும்போது பகுத்து உண்பதை மேற்கொண்டால் அவ்வாழ்க்கையின் ஒழுங்கு எப்போதும் குறைவதில்லை அன்பும் அரணும் உடைத்தாயின் பண்பும் பயனும் அது இல்வாழ்க்கை அன்பும் அறமும் உடையதாக விளங்குமானால் அந்த வாழ்க்கையின் பண்பும் பயனும் அதுவே ஆகும் அறத்து ஆற்றின் ஆற்றின் புறத்து ஆற்றின் போய் பெறுவது வன் ஒருவன் அறநெறியில் இல் இல்வாழ்க்கையை செலுத்தி வாழ்வானானால் அத்தகையவன் வேறு நெறியில் சென்று பெறத்தக்கது என்ன இயல்பினான் இல் வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை அறத்தின் இயல்போடு இல்வாழ்க்கை வாழ்கின்றவன் வாழ முயல்கின்றவன் பல திறத்தாரிலும் மேம்பட்டு விளங்குகின்றவன் ஆவான் ஆற்றின் ஒழுக்கி அறன் இழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து மற்றவரையும் அறநெறியில் ஒழுகச் செய்து தானும் அறம் தவறாது வாழும் இல்வாழ்க்கை தவம் செய்வாரை விட மிக்க வல்லமை உடைய அன்று அறம் என்று சிறப்பித்துச் சொல்லப்பட்டது இல்வாழ்க்கையே ஆகும் அதுவும் மற்றவன் பழிக்கும் குற்றம் இல்லாமல் விளங்கினால் மேலும் நன்மையாகும் வாழ்வாங்கு வாழ்பவன் தெய்வத்துள் வைக்கப்படும் உலகத்தில் வாழ வேண்டிய அறநெறியில் நின்று வாழ்கின்றவன் வானுலகத்தில் உள்ள முறையில் வைத்து மதிக்கப்படுவான்